இப்போ நான் Beetroot halwa தான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். வாயில் போட்டதும் அப்படியே கரையுங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் கட் பண்ண பீட்ரூட் போட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுதை ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். இன்னொரு கப் தண்ணி ஊற்றி நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் அல்வா செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு டீ ஃபில்டர் வச்சு இன்னொரு தடவை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால அல்வா நம்மளுக்கு இன்னும் ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ அரை கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்கோ இல்லைனா கரண்டியோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. ஒரு தட்டோ இல்லைனா இந்த மாதிரி ட்ரேயோ எடுத்துக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். இது நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இப்போ நான் முந்திரியை இந்த மாதிரி வைக்கிறேன். சும்மா பார்க்க அழகாக இருக்குமேன்றதுக்காக இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு பீட்ரூட் ஜூஸ், கார்ன்ஃப்ளவர், சர்க்கரை இது மூணும் போட்டு கலந்து வச்சுருந்த கலவையை ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் மேலே வச்சுக்கலாம். இதை அடியில் ஒட்டாமல் நல்லா கலரிக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காகும். அடி பிடிக்காமையும் கட்டி கட்டி ஆகாமையும் பார்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் இப்போ நான் நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் பேனாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒட்டாமல் நல்லா அல்வா வரும். நான் இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திக்னஸ் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் உடச்சி வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிச்சம் இருக்கிற நெய்யையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. ஹல்வா நல்லா திக்காகும். இந்த மாதிரி நெய் மேலே பிரிஞ்சு வரும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா வந்ததுக்கப்புறமா ட்ரேயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவும் ஆறிடுச்சு. இப்போ தட்டில் போட்டு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, Beetroot halwa ரெடி. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.